சமீபத்தில் ரிலீஸ் ஆன goat படத்தில் வந்து வெங்கட் பிரபு ஒரு காட்சியை வச்சிருப்பாரு. அதாவது அடுத்த விஜய் sivakarthikeyan தான் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லும் ஒரு காட்சி. துப்பாக்கியை விஜய் அவர்கள் சிவகார்த்திகேயனிடம் ஒப்படைப்பது போல, அதாவது தன்னுடைய பொறுப்பை சிவகார்த்திகேயனிடம் ஒப்படைப்பது போல. ஸோ இதனாலேயே சோசியல் மீடியா முதற்கொண்டு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தளபதி விஜயோட இடத்த வந்து நம்ம SK தான் நிரப்ப போறாரு அப்படின்னு அதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் சரிசமமாக வந்துச்சு. இந்த நேரத்தில் SK என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவதுங்க ஒரே ஒரு தளபதி, ஒரே ஒரு தலை, ஒரே ஒரு உலகநாயகன், ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், வேற யாருமே அவங்க இடத்த நிரப்பவே முடியாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அவங்களுக்கான நிரந்தர இடம். அந்த இடத்தை யாராலையும் தட்டி பறிக்கவோ எட்டி பிடிக்கவோ முடியாது. நான் எனக்குன்னு சில கோல்ஸை வச்சு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதெல்லாம் கிடையாது. சிவகார்த்திகேயனுக்கு அடுத்த தளபதி விஜய் ஆகக்கூடிய தகுதியெல்லாம் நிறையவே இருக்கு அப்படின்னு பிரபல தயாரிப்பாளர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம தனஞ்சயன் தான். அவர் என்ன சொன்னார்னா, அடுத்த தளபதியாக வர்றதுக்கு சிவாவுக்கு நிறைய தகுதிகள் இருக்கு. நல்ல என்டர்டெய்னர், நல்ல பர்ஃபார்மராக Amaran படத்துலையும் அவர் நிச்சயமாக நிரூபிப்பார். அவருக்கான பிஸ்னஸ் வந்து கேரண்டியாக இருக்குது. சேட்டலைட் ரைட்ஸ் அப்புறம் டிஜிட்டல் ரைட்ஸ் எல்லாமே அறிவித்த உடனே, அவருடைய படங்களோட அந்த அறிவிப்புக்கு உடனே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விற்று தீந்துருது. ஸோ அது மட்டும் கிடையாது, ஆடியோ ரைட்ஸையும் வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் போட்டி போடுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு படம், ஒரு கேரக்டர் இதெல்லாமே வந்து எப்படி அமையுதுன்னா 6லேருந்து 60 வயசு வரையும் அவங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டராக தான் அமையுது, அவர் அமைச்சுக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிருந்தாரு. ஸோ இதை வச்சு தான் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து விஜயை இடத்தை நிரப்புவதற்கான எல்லா தகுதிகளும் sivakarthikeyan இருக்கு அப்படின்னு சொன்னவர் கடைசியாக ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். என்ன அப்படின்னா, ஆனால் அதை இப்போ நாம் சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு சிவகார்த்திகேயனுக்கு இன்னும் பல வருடங்கள் ஆகும். ஏன்னா இப்போ தான் விஜய் அவர்களோட தளபதி 69 படம் நடக்குது. 2025 வரைக்கும் பேசவே கூடாது. ஒருவேளை விஜய் அவர்கள் சொன்னது போலவே இந்த படம் தான் கடைசி படம் அப்படின்னு 2026 தேர்தலுக்கு அப்புறம் நடிக்காம விட்டு முழுக்கு போட்டார்னா சினிமாவுக்கு கண்டிப்பாக அடுத்த sivakarthikeyan யாரு அப்படிங்கிறத விட அடுத்த தளபதி விஜய் தான் sivakarthikeyan அப்படின்னு சொல்ற அளவுக்கு sivakarthikeyan வந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 2 வருடங்கள் கழிச்சு விஜய் அவர்கள் மீண்டும் நடிக்க ஆரம்பிச்சார்னா அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.